இல்ல, நான் அமைச்சர் பதில் சொல்லுங்க, டிஸ்டர்ப் பண்ணா
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தை தடை செய்ய வேண்டியதன் அவசியம் குறித்து இந்த மன்றத்தில் இருபத்தி மூன்று மன்ற உறுப்பினர்கள் அரசின் கவனத்தை ஈர்த்திருக்கிறார்கள்.
சார் அடுத்த
இந்த பொருள் சம்பந்தமான விரிவான அறிக்கை ஏற்கனவே தரப்பட்டிருக்கிறது என்றாலும் பேசியவர்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் என்னுடைய பதிலை தெரிவிப்பது கடமை என்று நான் கருதுகிறேன். கோல்ட்ரிப் சிரப் மருந்து என்பது கடந்த அக்டோபர் மாதம் ஒன்னாம் தேதி அன்று பிற்பகல் சுமார் மூணரை மணி அளவில் மத்திய பிரதேச மாநில மருந்து கட்டுப்பாடு துறையிடமிருந்து தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாடு துறைக்கு ஒரு கடிதம் பெறப்பட்டது.
இடத்துக்கு போங்க, தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணாங்க. இல்ல இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் அனுமதிக்க முடியாது. இல்ல உட்காருங்க,
அக்டோபர் ஒன்னாம் தேதி பிற்பகல் மூணரை மணிக்கு மத்திய பிரதேச மாநில மருந்து கட்டுப்பாடு துறையிடமிருந்து தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாடு துறைக்கு ஒரு இமெயில் கடிதம் ஒன்று வந்தது. இதை ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயங்க. மத்திய பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புக்கு அங்கிருந்து எந்த அமைச்சரும்,
தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இதை கவனிங்க.
மாண்புமிகு எதிர்க்கட்சியின் துணைத் தலைவர் கொஞ்சம் கூடுதலாக அதை கவனிக்கணும். மத்திய பிரதேச மாநிலத்தின் துணை அந்த துணை முதல்வர் அமைச்சர்கள் பற்றியெல்லாம் பெருமையோடு எடுத்து சொன்னார். அவர் சொல்லும்போது சொன்ன செய்தியை இப்போ இங்கே கவனிக்கணும். என்னன்னா, மத்திய பிரதேசத்தில் இந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றதுக்கு அங்கிருந்து யாரும் இங்க இருக்கிற ட்ரக் கண்ட்ரோலருக்கோ இல்லை ஹெல்த் செக்ரட்டரிக்கோ இல்லை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கோ ஃபோன் பண்ணல, நேரடியாக சொல்லலை. ஒரு இமெயிலில் ஒன்னாம் தேதி மூன்றரை மணிக்கு அங்கிருந்து ஒரு கடிதம் வரப்படுகிறது. என்ன கடிதம்னா, நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மத்திய பிரதேச மாநிலம் சிந்த்வாரா மாவட்டத்தில் ஒரு குழந்தை ஒன்று இந்த மருந்து கோல்ட்ரிப் மருந்து சாப்பிட்டு இறந்துருச்சு. அதில் வந்து இந்த paracetamol, phenylephrine hydrochloride, chlorpheniramine maleate syrup மாதிரியான இந்த சிரப்புகள் குறித்து அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருந்தது. உடனடியாக அறிக்கை வந்தது மூன்றரை மணிக்கு. நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறையின் இந்த ட்ரக் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, நாலு மணிக்கே சரியா ஒரு அரை மணி நேரத்தில் துணை மருந்து கட்டுப்பாடு இயக்குனர் உத்தரவில் முதுநிலை மருந்து ஆய்வாளர் சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர் தலைமையில் அந்த ஸ்ரீசன் பார்மசியூட்டிக்கல் பார்மசியூட்டிக்கல் நிறுவனத்தை ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணி என்ன பண்றாங்கன்னா, ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் இதை ரொம்ப கவனிக்கணும். அதாவது இங்கிருந்து கடிதம் வந்த உடனே சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை ஆய்வு செய்யறதுக்கு போறாரு. போறப்பவே உடனடியா தமிழ்நாடு முழுவதும் இது அரசாங்கம் இந்த மருந்து வாங்குறது இல்லை, அந்த நிறுவனத்திடமிருந்து டிஎன்எம்எஸ்சி என்று சொல்லப்படுகிற அரசு நிர்வாகம் இந்த மருந்துகளை கொள்முதல் செய்வதில்லை. தனியார் யாரும் வாங்கி மருந்து கடையில இந்த மருந்தை விற்க கூடாதுங்கிற நோக்கத்துல உடனடியா தகவல் வந்த அன்னிக்கே தமிழ்நாடு முழுவதும் இந்த சந்தேகத்திற்குரிய அந்த coldrif சிரப் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ அதை விற்பனை செய்யக்கூடாதுன்னு சொல்லி மாநில அரசு, நம்முடைய தமிழ்நாடு அரசு உடனடியா சேல்ஸை பேன் பண்றாங்க, அந்த மருந்தை தடை பண்றாங்க. ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ரெண்டு நாள் ஆய்வு மேற்கொண்டதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு விதிமீறல்கள், அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சின் கீழ் இந்த விதிமீறல்கள் இருப்பது கண்டறியப்பட்டு அந்த cold syrup batch number S R பதிமூணு உள்ளிட்ட ஐந்து மருந்துகள் அகச அவசரமாக பகுப்பாய்வுக்காக கொண்டு வரப்படுகிறது. சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு ஆய்வு மேற்கொண்டதில் அதுல இந்த டையத்திலின் கிளைகான் என்கின்ற ஒரு உயிர்கொல்லி நச்சு வேதிப்பொருள் நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவிகிதம் இருப்பது கண்டறியப்படுகிறது. இது கண்டறியப்பட்ட உடனே இது வேதிப்பொருள், இதனால் உயிருக்கு ஆபத்து என்பது கண்டறியப்பட்ட உடனே மேற்கூறிய நிர்வாகத்தி நிறுவனத்திடமிருந்து ஒடிசாவுக்கும் புதுச்சேரிக்கும் இந்த மருந்துகளை அனுப்பியிருக்கிறது தெரிய வருது. இந்த புதுச்சேரி ஒடிசா இந்த மருந்தை உட்கொள்ள தொடங்கி இருந்தாங்கன்னா அங்கேயே இந்த குழந்தைங்களுக்கு உயிர் பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்கிற அந்த கவலையில இதெல்லாம் யார் பண்ணணும்? ஒன்றிய அரசாங்கத்தின் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை பண்ணணும். ஆனாலும் நம்முடைய மாநில அரசின் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை உடனடியா ஒடிசா புதுச்சேரி மாநிலங்களுக்கு கோல்ட்ரிப் மருந்து தகவல் அதை அவங்களுக்கு உடனடியா சொல்லி இது வந்து நீங்க பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லி தகவல் அனுப்புறோம். இந்த சர்ச்சைக்குரிய மருந்தை பற்றிய விவரங்கள் எல்லா மருந்து ஆய்வாளர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டு ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு coldrif சிரப் முடக்கம் செய்யப்பட்டது. முடக்கம் செய்யப்பட்டது மட்டுமல்ல, அந்த ஸ்ரீசன் பார்மசிட்டிக்கல் தயாரிக்கிற எல்லா மருந்தும் ஏறத்தாழ நூத்தி இருபத்தி ஆறு மருந்தை அந்த கம்பெனி தயார் பண்றாங்க. எல்லா மருந்துமே அன்னைக்கு முடக்கம் செய்யப்படுகிறது. மருந்து ஆய்வாளர்கள் குழு மேற்கொண்ட தொடர் ஆய்வில் ஒன்னு பத்து ரெண்டு பத்து ஆகிய இந்த இரு நாட்களில் இந்த விதிமீறல்கள் இருக்கிறது என்பதாலும் இந்த மருந்தில் டையத்திலின் கிளைக்கால் என்ற நச்சு வேதிப்பொருள் கண்டறியப்பட்டதாலும் மூணாம் தேதியே ஒன்னு ரெண்டு இந்த விரிவான ஆய்வு மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஸ்ரீசன் பார்மசிட்டிக்கல் நிறுவனத்திற்கு பொது நலன் கருதி மருந்து உற்பத்தியை உடனடியாக நிறுத்த ஸ்டாப் புரொடக்ஷன் ஆர்டர் பிறப்பிக்கப்பட்டு அந்நிறுவனம் அதிகாரிகளால் மூடப்படுகிறது. ஒன்னாம் தேதி தகவல் வருது. தகவல் வந்த உடனே இந்தியா முழுக்க யார் இந்த மருந்து வாங்கினாங்களோ அவங்களுக்கெல்லாம் தகவல் அனுப்பப்பட்டு இந்த மருந்து பயன்படுத்தப்பட வேணாம்னு சொல்லுது. தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த மருந்து கடையிலையும் இந்த மருந்து விற்கக்கூடாதுன்னு தடை விதிக்கப்படுது. இதை தாண்டி ரெண்டு நாட்களில் நடைபெற்ற இத்தனை சம்பவங்கள் இது. மூணாம் தேதியே அந்த ப்ரொடக்ஷன் ஆர்டரை உடனடியா ஸ்டாப் ப்ரொடக்ஷன் ஆர்டர் கொடுத்து கம்பெனியை மூடுறோம். மேலும் தொடர் நடவடிக்கையாக இந்த ஸ்ரீசன் பார்மசூட்டிக்கல் நிறுவனத்தின் மருந்து உரிமங்கள் முழுமையாக ஏன் ரத்து செய்யப்படக்கூடாது, கேன்சலேஷன் ஆர்டர் அது மாதிரி ஒரு அவங்களுக்கு குறிப்பானை நோட்டீஸ் ஒன்று அனுப்புறோம். உடனடியாக மூடிட முடியாது, கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. அதனால ஒரு கேன்சலேஷன் ஆர்டர் ஒன்று ஒரு குறிப்பானை அனுப்புறோம். குறிப்பானை அனுப்பி இந்த இடையில நாலாம் தேதி ஒன்னு ரெண்டு மூணு ஆச்சு. நாலாம் தேதி மத்திய பிரதேசத்திலிருந்து இருபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகுதான் நாலாம் தேதி இறக்குது குழந்தை. நாலு நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு குழந்தை இறக்கிறது. மத்திய பிரதேசத்திலிருந்து நமக்கு தகவல் வந்தது ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஒரு இருபத்தி அஞ்சு நாள் கழிச்சு நமக்கு தகவல் அனுப்புறாங்க. ஒரு மாநிலத்திற்கு ஒரு மருந்து கொள்முதல் செய்யப்படுகிற போது அங்க இருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர் அந்த மருந்தை ஆய்வு செய்ய வேண்டும். இந்த மாநிலத்தில் இந்த மருந்தை நாம் பயன்படுத்தவிருக்கிறோமே, இது வந்து இந்த பயன்படுத்தினா என்ன பாதிப்பு ஏற்படுங்கிறத அங்க இருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர் ஆய்வு பண்ணணும், ஒன்றிய அரசாங்கத்தின் ட்ரக் கண்ட்ரோலரும் ஆய்வு பண்ணணும். அந்த மாதிரி ஆய்வே பண்ணாம இந்த மருந்து விற்பனையை அவங்க ஊக்குவித்த காரணத்தினால் ஒன்னாம் தேதி, அதாவது நாலாம் தேதி நாலு ஒன்பது இறந்த குழந்தைக்கு இவர்கள் அந்த மருந்து நல்ல மருந்துன்னு சர்டிபிகேட் தராங்க. இந்த மருந்தால் பாதிக்கப்பட்டது ஒரு குழந்தை இறந்திருக்கிறது. தனியார் மருத்துவர் ஒருவர் இதை பரிந்துரை செய்திருக்கிறார். அந்த தனியார் மருந்து கடையிலிருந்து இந்த மருந்து வாங்கப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தை இறந்திருக்கிறது. இந்த குழந்தை இறந்திருக்கிற நிலையில் அந்த நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அங்க இருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர், மத்திய பிரதேசத்து ட்ரக் ட்ரக் கண்ட்ரோலர் என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கிற அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இந்த மருந்து நல்ல மருந்துன்றார். நல்ல மருந்துன்னு விட்டுட்டதால ஒன்னாம் தேதி அதுக்குள்ள இருபத்தஞ்சு, நேற்றுக்கு வரைக்கும் அருள் சொன்னது மாதிரி இருபத்தி அஞ்சு குழந்தைங்க இறந்திருக்கு. இவ்வாறு தகவல் பெறப்பட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்திலே அரசு துரித கதியில் செயல்பட்டதன் விளைவு இன்னைக்கு ஒட்டுமொத்தமா அந்த நூத்தி இருபத்தி ஆறு மருந்துகளும் இன்றைக்கு தடை செய்யப்பட்டது, நிறுவனமும் மூடப்பட்டது. இந்த இந்த வகையில் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அதாவது Drug Controller General of India மற்றும் Deputy Drug Controller South Zone Chennai அவர்களுக்கும் விரிவான அறிக்கைகளை இது சம்பந்தமாக அனுப்பியிருக்கிறோம். மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றே மருந்து குறித்த எச்சரிக்கையும் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்ச்சியாக coldrif சிரப் என்கின்ற மருந்தின் ஆய்வு அறிக்கையில் கண்டறியப்பட்ட டயத்திலின் குளுக்கால் நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு நச்சுப்பொருள் இருந்ததன் காரணமாக அந்த மருந்து நிறுவனத்தின் உரிமையாளர் மீது குற்ற நடவடிக்கை, கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் எடுத்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னது என்னன்னா, இப்ப அந்த கம்பெனியை மூடுறது மட்டுமே முக்கியம் இல்லை, அதனுடைய ப்ரொடக்ஷனை நிறுத்துறது மட்டும் முக்கியம் இல்லை, இதுல வந்து ஒரு கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி அரசுக்கு அவர் இட்ட உத்தரவின் அடிப்படையில் கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் எடுப்பதற்கு அவருக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க. ஏழாம் தேதி ஏழு பத்து, இந்த ஒரு வார காலத்துக்குள்ள நடக்கிறது. ஏழு பத்து அன்னைக்கு மருந்து ஆய்வாளர் மூலம் அந்நிறுவனத்தின் வெளிப்புறமும் உரிமையாளர் வீட்டிலும் இந்த நோட்டீஸ் ஒட்டப்படுகிறது. மொத்த மற்றும் சில்லறை வணிகர்களிடமிருந்து கோல்ட்ரிப் சிரப்பின் மொத்த இருப்பும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பறிமுதல் செய்யப்படுகிறது. அந்த கம்பெனியில மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க இருந்த மருந்து கடையிலையும் யாரெல்லாம் இந்த மருந்தை வாங்கியிருக்கிறாங்களோ அவங்க கையில இருந்து இந்த மருந்தை பறிமுதல் பண்றோம். ஒன்னாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதிக்குள்ள இவ்வளவு வேலை நடந்திருக்கு. மேலும் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் மீது குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ள சி டூ சுங்குவார் சத்திரம் காவல் நிலையத்தில் மருந்து கட்டுப்பாடு துறை மூலம் புகார் கொடுக்கப்படுகிறது. எட்டாம் தேதி தமிழ்நாடு காவல்துறையின் உதவியுடன் மத்திய பிரதேச சிறப்பு புலனாய்வு பிரிவு ஒன்பதாம் தேதி வராங்க. அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்பதாம் தேதி மத்திய பிரதேசத்திலிருந்து வராங்க. வந்து சென்னை காவல்துறையினரின் உதவியோடு சென்னை அசோக் நகர் பகுதியில் இருந்த நிறுவனத்தின் உரிமையாளர் திரு ரங்கநாதன் என்பவரை கைது செய்கிறார்கள். மேலும் அந்த நிறுவனத்தின் ரெண்டாயிரத்தி அந்த நிறுவனத்தை பொறுத்தவரை இங்கே மன்ற உறுப்பினர்கள் சொன்னதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அந்த நிறுவனம் சிறு சிறு குற்றங்களுக்காக பலமுறை தண்டிக்கப்பட்டிருக்கிறது. இங்க பெருமதிப்புக்குரிய உதயகுமார் பேசும்போது சொன்னார், இந்த கம்பெனி வந்ததே ரெண்டாயிரத்தி பதினொன்னு அக்டோபர்ல இருபத்தி ஏழாம் தேதி அதிமுக ஆட்சி காலத்தில் தான் அந்த கம்பெனிக்கு உரிமமே வழங்கப்பட்டிருக்கிறது. உங்கள் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்ட உரிமம். அந்த அதாவது இதை வந்து நான் அரசியலாக்க விரும்பல. என்னன்னா இங்க பேசும்போது நிறைய சொன்னாங்க, முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு மருந்து நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு மருந்து உற்பத்தி நிறுவனங்களிடமிருந்து ஆண்டொன்றுக்கு ஏற்றுமதி ஆகிற அந்த தொகை வந்து பன்னெண்டாயிரம் கோடியிலிருந்து பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து மருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மரியாதைக்குரிய பாலாஜி சொன்னது மாதிரி ஏற்கனவே கடந்த ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வின் போதும் கூட இது தமிழ்நாட்டின் மருந்து உற்பத்தியில் ஒட்டுமொத்தமாக வானதி சீனிவாசன் சொன்னது மாதிரி இந்தியாவிலிருந்து தயாராகிற இந்த மருந்து உற்பத்திகளினால் இந்தியாவுக்கு எதுவும் களங்கம் வந்துடக்கூடாது, கெட்ட பெயர் வந்துடக்கூடாது. இதுல இருபது சதவீதம் ஏற்றுமதியை, இருபது சதவீதம் அந்த மருந்தின் உபயோகத்தை இந்தியா தந்து கொண்டிருக்கிறது. அதுல வந்து தமிழ்நாடு மட்டுமே முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு நிறுவனங்களின் வாயிலா பன்னெண்டாயிரத்திலிருந்து ஒரு பதினஞ்சு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கான ஏற்றுமதியை தமிழகத்தில் செய்து கொண்டிருக்கிறது. இதுல பெரிய அளவிலான அரசியல் செய்து இது வந்து இந்தியாவின் அந்த நன்மதிப்புக்கு எந்த இடத்துலையும் குந்தகம் வந்துடக்கூடாதுங்கிறதுல எல்லாருமே அக்கறையா இருந்ததால அக்கறையா இருந்து நிற்கிறாங்க. ஆனா ஏதோ உதயகுமார் இது தமிழ்நாட்டில் ஏதோ நாம ஏதோ இது இதுல வந்து சரியான நடவடிக்கை எடுக்காதது மாதிரி மத்திய பிரதேச மாநில முதல்வர் அல்லது அங்க இருக்கிற அமைச்சர்கள் தமிழ்நாட்டை குறை சொல்லிட்டாங்கிறத இங்க பெருசா சொல்றாங்க. நாம எந்த மாநிலத்தையும் குறை சொல்லி யாரையும் இது செய்யல, நீ அதை செய்யல, இது செய்யலங்கிறத சுட்டி காட்டுறதை காட்டிலும் இது தேசிய ஒருமைப்பாடு, இந்த இந்தியாவின் பொருளாதாரம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இதுல சம்பந்தப்பட்டதால இன்னைக்கு மிக அமைதியாக இன்றைக்கு நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை மூடினது மட்டும் இல்லை, இன்னைக்கு பர்மனண்டாவே அதை க்ளோஷர் ஆர்டர் கொடுத்து கம்ப்ளீட்டா மூடி இருக்கு.